Sri Sai Institute of Paramedical Science, a unit of C N I M S Research Foundation, E C R Adaikalacheri near Kathankadai Junction.
புரட்சி பாரதம் கட்சியில் உண்மையாக உழைக்கும் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை எனக் கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐந்து ஆயிரம் பேர் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலகினர். புரட்சி பாரதம் கட்சி பூவை மூர்த்தியால் உருவாக்கப்பட்டு அவரது மறைவிற்குப் பிறகு அவரது சகோதரர் ஜெகன்மூர்த்தி தலைமை பொறுப்பேற்று கட்சியை நடத்தி வருகிறார். இந்த கட்சியில் பூவை மூர்த்தியோடு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பயணம் செய்து கட்சியை வளர்த்து வந்த உண்மையான தொண்டர்களுக்கு தற்போது அந்த கட்சியிலுரிய மரியாதை கிடைக்கவில்லை என கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சியினர் கட்சியை விட்டு விலகப் போவதாக முடிவு செய்துள்ளனர். இதற்கான ஆலோசனைக் கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் முக்கிய மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் உண்மையாக உழைத்த தொண்டர்களுக்கு பொறுப்பு எதுவும் வழங்காமல் ஜெகன்மூர்த்தி அவரது மைத்துனர் மற்றும் உறவினர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளதாலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி என்றாலே ஓய் சங்கர்தான் என்று கூறும் அளவிற்கு கட்சியை வளர்த்து வந்த அவரை மாவட்ட தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டதாலும் அவரது ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலகுவதாக ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்குள் மற்றொரு கூட்டத்தை கூட்டி அதில் மறைந்த பூவை மூர்த்தியாரின் பெயரிலேயே புதிய இயக்கத்தை தொடங்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
அவர்களுடைய ஆதங்கம் புரட்சி பாரதம் கட்சிக்காக இந்த பகுதியில் பாடுபட்ட நம்முடைய மாவட்ட தலைவருக்கு இந்த நிலைமை வந்திருக்கின்றது. அப்போ இது சொன்னால் எங்களுக்கெல்லாம் நாளைக்கு எந்த நிலைமையில் எங்களை வைத்து செயலாற்றுவார்கள் என்கின்ற அச்சத்தில் இன்றைக்கு அனைவரும் ஒன்று கூடி இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து ஒன்றிய நிர்வாகிகளும், அனைத்து நகர நிர்வாகிகளும், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இன்றைக்கு இந்த கட்சியை விட்டு விலகி இருக்கின்றார்கள்.
என்னுடைய பெயர் மடைத்தூர் துரைசாமி. நான் புரட்சி பாரதம் கட்சியில் மாவட்ட துணை செயலாளராக இருக்கிறேன், இருந்து வந்தேன். இன்றைய சூழ்நிலையில் கட்சி உழைப்பாளிகளுக்கும் கட்சியில் பாடுபட்டவர்களுக்கும் வழக்கு வாங்கியவர்களுக்கும் எதிராக செயல்படுகிறது. காரணம், கட்சி சொந்தத்தை நோக்கி செயல்படுகிறது. ஐந்தாயிரம் பேர் இன்றைக்கு வெளியேறுகிறார்கள். இது குறித்து நாங்கள் இன்னும் ஆலோசனை செய்து இன்னும் ஒரு வாரத்துக்குள் நாங்கள் அடுத்த நகர்வுக்கு நகர இருக்கிறோம். மூர்த்தியார் பெயராலே ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக செயல்பட நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம் என்பதை நான் அண்ணன் ஓய் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தனியா ஒரு கட்சி தொடங்குற.